நான் இப்பொழுது இங்கிலாந்து நாட்டில் லீட்ஸ் என்ற பகுதியில், இது யார்க்ஷயர் மாவட்டம், அங்கே வேக்ஃபீல்டு என்ற ஊரில் ஸ்னோ ஹில் என்ற மலையில் நிற்கின்றேன். ஆம், இது ஒரு மலை. இன்னும் சொல்லப்போனால் ஆச்சரியப்படுவீர்கள். நான் இதோ இந்த வீடுகள் தெரிகின்றது அல்லவா, இது ஒரு மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த நிலக்கரி சுரங்கத்தை மூடிவிட்டார்கள். இப்பொழுது இங்கே இவ்வளவு வீடுகளை கட்டியிருக்கின்றார்கள். ஒரு வீடு குறைந்தது ஐந்து கோடி ரூபாய் விலை. இங்கே நமது தமிழ் குடும்பங்கள் ஒரு ஐந்தாறு குடும்பங்கள் வீடு வைத்திருக்கிறார்கள். தெலுங்கு உடன்பிறப்புகள், மலையாள உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள். நமது நாசரேத்து நம் நா திருந்திருப்பேரை ஆனந்த் அவருடைய அழைப்பின் பேரில் அவர் வீட்டுக்கு வந்தேன். அவருடைய வீடு இது. சுலோவா காட்டேன். இன்று காலை எனக்கு இங்கே நல்ல ஒரு உணவு கொடுத்தார். இந்த நாட்டில் மக்களிடையே சமையல் செய்கின்ற வழக்கம் இல்லை. தொண்ணூறு விழுக்காடு அடுப்பு பற்ற வைப்பதில்லை. இந்த வீடுகளை பார்த்தால் நான் சின்ன வயதிலே என் மாமா வந்து லண்டனிலிருந்து படங்கள் அனுப்புவார். அதை பார்த்து ஒரு கனவு இல்லம் போல எனக்கு தோன்றும். அதை பார்க்க வேண்டும் என்ற ஆசை, இங்கெல்லாம் வாழ வேண்டும் என்ற ஆசைதான். அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை. இங்கே பாருங்கள், மெதுவாக சுற்றி காட்டுங்க. அந்த தெருக்களை எல்லாம் பாருங்கள், என்ன அழகு, எவ்வளவு தூய்மை. அப்படி சுற்றி வாருங்க. இதையெல்லாம் நீங்கள் வந்து அப்படி சுற்றி வந்து டக்குன்னு ம் போதும். ம். எனவே நீங்கள் இங்கிலாந்து நாட்டுக்கு நான் பார்த்த அழகான நாடுகளில் ஒன்றாக இங்கிலாந்து இருக்கிறது.